எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் எம்எஸ் பாஸ்கர் பேசுகிறேன். அண்ணன் அவர்களுடைய நினைவிடத்திலேருந்து. சாமானியன் அப்படிங்கிற படம் எட்ஸெட்ரா என்டர்டெயின்மெண்ட் மதி அவர்கள் வழங்க, ராகேஷ் அவர்கள் இயக்கத்தில், ஐயா திரு ராமராஜன் அவர்கள், எங்கள் அண்ணன் ராதா ரவி அவர்கள், இவங்களோடு சேர்ந்து நானும் நடித்திருக்கிற படம் சாமானியன். மே இருபத்தி மூன்று நாளை ரிலீஸ். சாமானியன் இந்த இதில் வந்து சில பேர் வந்து ரொம்ப புகழ்பெற்றவர்கள், அவர்களுக்கு உரிய நீதி கிடைக்கிறது. சாமானியனாக இருக்கக்கூடியவர்களுக்கு சரியான நீதி கிடைப்பதில்லை. அப்போது அந்த சாமானியப்பட்டவர்கள் அவர்களுக்கு கிடைக்க வேண்டிய நீதியை, கிடைக்க வேண்டிய நீதியை எப்படி எடுத்துக்கொள்கிறார்கள், அதற்காக என்னென்ன போராட்டங்களை சந்திக்கிறார்கள் அப்படிங்கிறத ரொம்ப அருமையாக ராகேஷ் அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. இதுக்கு மேலே நான் கதையை சொல்லக்கூடாது, எங்கள் கேரக்டர்ஸ் என்னென்னு சொல்லக்கூடாது. இதில் ரொம்ப நாளைக்கு பிறகு ஐயா மக்கள் நாயகன் ராமராஜன் அவர்கள், எங்கள் அண்ணன் இளையவேள் திரு ராதாரவி அவர்கள், இவர்களோடு சேர்ந்து நடிக்கிற ஒரு பாக்கியம் எனக்கு கிடச்சிருக்கு. அது அண்ணன் அவர்களுடைய நினைவிடத்திலிருந்து அதுக்கான பைட்ஸ் கொடுக்கணும் அப்படின்னு என்னுடைய ஆசை. இங்கே வர சொல்லி கொடுத்துருக்கேன். இந்த படத்தை மிகப்பெரிய வெற்றி படம் ஆக்கணும் அப்படின்னு அண்ணன் அவர்களுடைய பாதங்களை பணிஞ்சு நான் கேட்டுக்கிறேன். ஏன்னா ராமராஜன் ஐயா அவர்களும் சரி, ராதாரவி அண்ணன் அவர்களும் சரி, இவங்க எல்லாருமே வந்து அண்ணனுக்கு ரொம்ப வேண்டியவர்கள். நிச்சயமாக அண்ணன் அவர்களுடைய ஆசீர்வாதம் இந்த படத்திற்கு இருக்கும். இந்த படம் மிகப்பெரிய ஒரு வெற்றியை பெறும், பெற வேண்டும் அப்படின்னு தமிழ் ரசிக பெருமக்களாகிய உங்களையும் நான் வந்து வேண்டி கேட்டுக்கிறேன். இந்த படத்திற்கு வெற்றி அளியுங்கள். ஊடக நண்பர்கள், பத்திரிகை நண்பர்கள் எல்லோரையும் வேண்டி கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.